Earning555 WFH சேனலின் மறுப்பு. சொல்லப்படும் அப்ளிகேஷன் வெப்சைட் பயன்படுத்துவதும் பயன்படுத்தாமல் இருப்பதும் உங்கள் விருப்பம். யாரையும் யாரும் கட்டாயப்படுத்துவதில்லை. அப்ளிகேஷன் அண்ட் வெப்சைட்டில் இடையில் நிறுத்தப்பட்டாலோ பணம் தருவதை நிறுத்தினாலோ நானும் இந்த சேனலும் பொறுப்பாகாது. இதற்கு சம்மதம் என்றால் மட்டும் பயன்படுத்தவும். வாழ்க வளமுடன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நியூவாக லான்ச் ஆகிருக்க Prex அப்படின்ற ஒரு ட்ரேடிங் ஆப்னோட டீட்டெயில்ஸ் பற்றி தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ இப்போ தான் பார்த்துட்ருக்கீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த குரூப் லிங்க்கில் வந்து ஆட் ஆகிட்டு உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் அட்மின் கிட்ட வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். ஆல்ரெடி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 ட்ரேடிங் ஆப் வந்து நான் கொடுத்துருந்தேன். பிஎக்ஸின், ஓப்போ, ஆர்சிக்கு இந்த 3 ஆப்பும் வந்து நல்லா ரன் ஆகிட்டுருக்கு, வித்ட்ரால்ஸ் வந்துட்டுருக்கு. அதே சேம் கான்செப்டில் தான் இந்த ஆப்புமே வந்து கொடுத்துருக்கேன். Prex அப்படின்றது இது எப்போ லான்ச் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 4ஆம் தேதி வந்து லான்ச் ஆயிருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணிங்கன்னா சைன் அப் பேஜ் வந்து உங்களுக்கு இப்படி தான் ஓப்பன் ஆகும். உங்களுடைய மொபைல் நம்பர், பாஸ்வேர்டு, உங்களோட மெயில் ஐடி ஃபுல்லாக ஸ்மால் லெட்டரில் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு சைன் அப்புன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சைன்இன் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட மொபைல் நம்பர், பாஸ்வேர்டு கொடுத்துட்டு சைன்இன் அப்படின்னு நீங்கள் கொடுத்துக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரெக்ஸோட ஆப்போட ட்ரேடிங் ஆப்போட மெயின் பேஜ் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த மெயின் பேஜ்லேயே வந்து நமக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து நமக்கு கொடுத்துருவாங்க. ட்ரேடிங் சிக்னல் ப்ரொடக்ஷன் என்னென்ன அப்படின்றது எல்லாமே இங்கே உங்களுக்கு இருக்கும். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா மினிமம் 600 ரூபாயில இருந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். நம்ம பண்ணுற அமௌண்ட்டுக்கு 6% வந்து நமக்கு ப்ராஃபிட் கொடுக்குறாங்க. இப்போ 1000 ரூபாய் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்னா 60 ரூபா டெய்லி வந்து நமக்கு ஆட் ஆகிற மாதிரி இருக்கும். அதுவே வந்துட்டு 600 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்னா 36 ரூபா. 2000 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்னா 1200 ரூபா. நம்ம பண்ணுற அமௌண்ட்லேருந்து 6% வந்து நமக்கு ப்ராஃபிட் வரா மாதிரி கொடுத்துருக்காங்க. மினிமம் சிக்னல் டைமிங் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் 6 மணிலேருந்து நைட்டு 9 மணிக்குள்ளே நம்ம சிக்னல் வந்து நம்ம கொடுத்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு நமக்கு திங்கள்லேருந்து ஞாயிறு வரைக்கும் 7 நாளுமே வந்து சிக்னல் வந்து கொடுப்பாங்க. அதுவே வித்ட்ரால் வந்து பார்த்திங்கன்னா திங்கள் டு வெள்ளி வரையும் தான் வித்ட்ரால் கொடுப்பாங்க. வித்ட்ரால் டைமிங் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 8 மணிலேருந்து காலையில் 10 மணிக்குள்ளே நம்ம வித்ட்ரால் வந்து கொடுத்துக்கணும். நமக்கு 2 நாளில் 2 ஹவர்ஸ்லேருந்து 2 மணி நேரத்துலேருந்து நமக்கு 3 நாளுக்குள்ளே நமக்கு அமௌண்ட் வந்து நமக்கு கிரெடிட் ஆகிடும். மினிமம் 2 ஹவர்ஸில் ஆகிடும். அப்படி இல்லைன்னா நமக்கு 2 நாள் ஆனாலுமே 2-3 நாள் ஆகிற வரையும் நம்ம வெயிட் பண்ணி நம்ம வித்ட்ரால்ஸ் வந்து எடுத்துக்கலாம். அப்படி சப்போஸ் ரொம்ப லேட்டானால் மட்டும் நம்ம சிசியை வந்து காண்டாக்ட் பண்ணி நம்ம கேட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெஃபரல் அமௌண்ட்லேருந்து அவங்க பண்ணுற நம்ம ரெஃபரல் நம்ம ஃப்ரெண்டு பண்ணுறதுலேருந்து நமக்கு 10% ரெஃபரல் கமிஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து சேல்ரி வந்து கொடுக்குறாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா VIP 1லேருந்து VIP 7 வரையும் கொடுக்குறாங்க. VIP 1 ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு L1ல் 5 பேரும் மீதி 2 இதில் வந்து சேர்த்து 20 பேர் இருந்தாங்கன்னா நம்ம 600 ரூபாய் டெய்லி சேல்ரி வாங்கலாம். அதுவே வந்துட்டு L1ல் 15 பேரும் டோட்டல் டீமில் 50 பேர் இருந்தாங்கன்னா 1300 ரூபாய். அதே போல் V1ல இருந்துட்டு V7 வரைக்கும் நமக்கு சேல்ரிஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. மினிமம் டீம் வச்சுருக்கவங்க இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக எந்த ஒரு ஆப்பாக இருந்தாலுமே மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஆப்பை பொறுத்தவரையும் நம்மளோட ஓன் ரிஸ்க்கு தான், நமக்கு லாஸும் வரலாம் ப்ராஃபிட்டும் வரலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்னுடைய Telegram channel plus WhatsApp group link வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஆட் ஆகிக்கோங்க. அதில் டெய்லி அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு நான் கொடுப்பேன். இந்த ஆப் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 4 வந்து லான்ச் ஆகிருக்கு. இதில் டைப் பண்ணது வந்து கொஞ்சம் தப்பாக டைப் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அதை பார்த்துக்கோங்க. மெயின் பேஜில் ரீசார்ஜ் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த இன்வெஸ்ட்மெண்ட் போடுறீங்களோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை டைப் பண்ணிவிட்டு ரீசார்ஜ் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ 600 ரூபா பண்ணுறதா இருந்தால் 600 ரூபா பண்ணிக்கலாம், இல்லை 1000 ரூபா பண்ணுறதா இருந்தால் 1000 ரூபா பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மினிமம் தான் நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்படி தோணுதோ அதை வந்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ரீசார்ஜ் வந்து பேடிஎம் இல்லை கூகுள் பே, ஃபோன்பே இதில் எது ஓகேவோ அதில் வந்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு UPI number வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த UTR நம்பரை வந்துட்டு பார்த்தீங்கன்னா கீழே UTR UPI referral ஐடின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது வந்து 12 நம்பர் வந்து இருக்கும். அந்த 12 நம்பரை வந்து நம்ம இங்கே கீழே டைப் பண்ணிவிட்டு சப்மிட் your UTR அப்படின்றத நம்ம கிளிக் பண்ணிட்டோம்னா நமக்கு வேல்நெட்டில் வந்துட்டு ஆட் ஆகிடும் நம்மளோட ரீசார்ஜ் அமௌண்ட்டு. நமக்கு கீழே பண்ணுறவங்களோட கமிஷன்ஸ் எவ்வளோ, எத்தனை பேர் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து இதில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மூலிமா நம்ம பார்த்துக்கலாம். ப்ளஸ் வந்துட்டு நம்ம பண்ணுற ட்ரேடிங் சிக்னலோட டீட்டெயில்ஸுமே வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்துட்டு பாருங்கள், பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து பாருங்கள், நம்மளோட name, account number, IFSC code கொடுத்து சப்மிட் கொடுத்துக்கலாம். மினிமம் 300 ரூபா இருந்தால் வித்ட்ரால் எடுத்துக்கலாம். டேக்ஸ் வந்து 20% வந்து நமக்கு பிடிக்கிறாங்க. இதில் எப்படி ட்ரேடிங் சிக்னல் வந்து கொடுக்கறது அப்படின்றத வந்து நம்ம பார்த்துக்கலாம் வாங்க. நெக்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா வித்ட்ரால் ஆப் டவுன்லோட் பண்ணுறது இருந்தால் பண்ணிக்கலாம். ஷேருன்றது ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். சர்வீஸ் வந்து எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் சர்வீஸ் கிட்ட கேட்டுக்கலாம். டீமுன்றது நமக்கு கீழே எத்தனை டீமில் எத்தனை பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்கன்றதை பார்த்துக்கலாம். சேனலில் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் வந்து டெய்லி நமக்கு 6 to 9 signal வந்து நமக்கு கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு வேல்நெட்டு நமக்கு எவ்வளோ அமௌண்ட் இருக்குது, எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு அந்த டீட்டெயில்ஸ் பார்த்துக்கலாம். இதுலேயுமே வந்து ஆப்ஷன் ஆர்டரில் வந்து டெய்லி நம்ம ட்ரேடிங் சிக்னல் கொடுக்குற டீட்டெயில்ஸ் வந்து இதில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், நம்ம டெலகிராமில் வந்து நமக்கு TRX USDTன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நம்ம வந்து இதில் ட்ரேடிங் காயின், ட்ரேடிங் ட்ரெண்ட்ஸ்னு இருக்குது பாருங்கள். டைம், இது மூணை மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ட்ரேடிங் சிக்னல் கொடுக்கும்போது ஃபஸ்ட்டு ஒன்று TRX அப்படின்னு கொடுத்துருக்கிறத வந்து பார்த்துக்கோங்க.
TRX காலு 60 செகண்ட்ஸு. நம்ம சிக்னல் கொடுக்கும்போது எந்த ஒரு ஆப்ஷனுமே வந்து நம்ம டைப் பண்ணவோ இல்லை செலக்ட் பண்ணவோ போகிறது கிடையாது. ஒன்லி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஆப்குள்ளாக இருக்க போயிட்டு இதில் வந்து TRX USDTன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்மளோட ஆப்குள்ளாக இருக்க இங்கே போய் இந்த இதில் பார்க்கணும். TRX அப்படின்றது எங்கே இருக்குது அப்படின்றத பார்க்கணும். TRX USDT அப்படின்றது இருக்குது பாருங்கள். அதை போய் கிளிக் பண்ணிவிட்டு நமக்கு கொடுத்துருக்கிறது என்ன கொடுத்துருக்காங்க, நெக்ஸ்ட்டு வந்துட்டு ட்ரெண்டிங்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் ட்ரெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா காலுன்னு கொடுத்துருக்காங்க. அந்த காலை போயிட்டு ஆப்குள்ளாக இருக்க போயிட்டு நம்ம காலுன்னு டச் பண்ண போகிறோம். காலுன்னு கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல 60 செகண்ட்ஸோ இந்த இது கஸ்டம் அமௌண்ட்டோ எதுவுமே வந்து நம்ம கிளிக் பண்ணக்கூடாது. நமக்கு சிக்னலும் வந்து கரெக்டாக இருக்கணும், நெட் கனெக்ஷன். அதில் கன்ஃபார்ம் ஆர்டர்னு கொடுத்துட்டு இங்கே 60 செகண்ட்ஸ் இருக்கும். அது எதுவுமே நீங்கள் கண்டுக்க தேவையில்ல, கண்டினியூன்னு கொடுத்துருங்க, அவ்வளோதான். இதுதான் வந்து ட்ரேடிங் சிக்னலே வந்துட்டு நம்ம கொடுக்க போகிறது. வேறு எதுவுமே டச் பண்ணக்கூடாது. நெட்டு வந்து கரெக்டாக இருக்கும்போது நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா வந்து நமக்கு ஏதாச்சும் இஷ்யூஸ் வர வாய்ப்பு இருக்குது. இதில் நம்மளோட அமௌண்ட் வந்து மைனஸ் ஆகி திரும்ப வந்து நமக்கு அமௌண்ட் வந்து 1 மினிட்ல வந்து நம்ம அமௌண்ட் வந்து ஆட் ஆகிடும். சிக்னல் கொடுக்கறது இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு சிக்னல் கொடுக்கறதுல வேறு ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா எனக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து கேட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய லிங்க் கொடுத்துருக்கேன். குரூப்பில் ஆட் ஆகிட்டு லிங்க்கில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மோஸ்ட்லி வந்து எல்லோரும் கேட்குற கொஷின்ஸ் என்னன்னா, ஆப் எவ்வளோ நாள் ரன் ஆகும் அப்படின்றது கேட்குறீங்க. மோஸ்ட்லி நான் பண்ணுற ஆப்பே வந்து உங்களுக்கு செலக்டட் பண்ணி நல்ல ஆப்பாக தான் நான் வந்து எடுத்து கொடுக்குறேன். ஒரு 90% ஓகேனாலும் ஒரு 10% வந்து நம்ம தான் யூஸ் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு ஆப்பாக இருந்தாலும் நம்மளோட ஓன் ரிஸ்க்கு தான். நமக்கு ப்ராஃபிட்டும் வரலாம், லாஸும் வரலாம் அப்படின்னு தெரிஞ்சு தான் நம்ம எல்லாருமே வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் மினிமம் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. பல்காக வந்து ஒரு அமௌண்ட்டு போடுறீங்க அப்படின்னா நம்மளோட ஓன் ரிஸ்க்கு தான். அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஹை அமௌண்ட்டு போட்டாலுமே சரி, ஓகேங்களா, மினிமம் வித்ட்ரால் நமக்கு எவ்வளோ, 300 ரூபா இருந்தால் வித்ட்ரால் எடுத்துக்கலாம். அந்த 300 ரூபா இருக்கா வித்ட்ரால் எடுத்துங்க. 5 நாள் கழிச்சு 10 நாள் கழிச்சு அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களோட ஓன் ரிஸ்க்கு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எந்த ஒரு ஆப்பாக இருந்தாலும் நம்ம ஓன் ரிஸ்க்கு தான். அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. கரெக்டாக இதில் என்னென்ன ப்ராசஸ் வந்து சொல்லியிருக்கணும் அதை போல் நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து இதில் ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் எடுக்கலாம். வாழ்க வளமுடன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.